என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காருண்யா பல்கலைக்கழகத்திற்கு அருகில் அமைந்துள்ள நல்லூர்பதி என்ற பழங்குடி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராம மக்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் வழித்தடமாக பயன்படுத்தி வந்த பாதையை கம்பிவேலி போட்டு தடுத்ததால் அப்பகுதி மக்கள் கடந்த 2 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர் கோவை குரு அப்பகுதி மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். இதனையடுத்து இன்று நேரில் சென்று அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் துரை இளங்கோ, வழக்கறிஞர் நீலமேகம், தொண்டாமுத்தூர் பொறுப்பாளர் தனபால் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
சுமார் 100 வருஷத்துக்கு மேலாக இங்கே ஆதிவாசி மக்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ஈசாங்கிற மத நிறுவனமோ, காருண்யாங்கிற கல்வி நிறுவனமோ, சிறுதுளி அப்படின்னு சொல்கிற சேவை நிறுவனம்ங்கிற பேரில் இயங்கிட்டு இருக்கிறவங்க இங்கே வந்து அங்கங்கே இந்த மக்களுடைய இடங்களை வளைச்சி போட்டு மின்வேலி அமைக்கிறது, கனிம வளங்களை சுரண்டுறது, இந்த மாதிரி வேலைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய அதை கேட்குற வரவங்களை வந்து அச்சுறுத்துறது, கொலை பண்ணுறது, போலீஸ் வச்சு மிரட்டுறது, பொய் வழக்கு போடுறது, இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து 20 வருஷத்துக்கு மேலாக என்னுடைய நண்பர் ராஜேஷுங்கிறவர் வினோபாஜி நில உச்சவரம்பு இயக்கத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவரையும் இங்கே கொலை பண்ணி போட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இவங்களுடைய இங்கே இந்த நிறுவனங்களுடைய அராஜகம் இந்த மக்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டே இருக்குது. அதன் ஒரு பகுதியாக இந்த மக்கள் 100 ஆண்டுக்கும் மேலாக பயன்படுத்தி இந்த நொய்யலாத்துக்கு போகிற வழித்தடத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வழித்தடத்தை பினாமி பேரில் வாங்கி இங்கே தனியார் இடம்னு சொல்லி மின்வேலி போட்டு பெயர் பலகை வந்து வழி இல்லைன்னு சொல்லி விளம்பர பலகையெல்லாம் வச்சுருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னால் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த பலகையை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் யானையே வந்து அந்த மின்வேலியை பிச்சு வீசிச்சு. ஏன்னா இது யானை வழித்தடம், இது இங்கே வந்து இந்த மக்கள் இங்கே தான் இந்த ஆற்றுக்கு தான் குளிக்கிறதுக்கு போகிறது, துணி துவைக்க போகிறது, குடி தண்ணீருக்கு எல்லாமே அவங்க இந்த வழியாக போய் அந்த ஆற்றுக்கு தான் போய் எடுக்கிறாங்க. இந்த ஆறுக்கு இவங்க போகணும்னா, மாற்றுப்பாதையில் போகணும்னா கிட்டத்தட்ட இருட்டு பள்ளம்ங்கிற ஊர் போய் 15 கிலோமீட்டர் சுற்றி வரணும். அப்போ அந்த 15 கிலோமீட்டருக்கு வந்து இவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த 15 இப்படி போகும்போது 15, இப்படி வரும்போது 15னா 30 கிலோமீட்டருக்கு வந்து இவங்க இந்த சுற்றி போக வேண்டியது இருக்குது. இந்த பாதையை வந்து இவங்க அடைச்சி வச்சிருக்கக்கூடிய காரணம் அந்த ஆற்று மணல் அள்ளுறதுக்காக தான் வந்து இவங்க இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. சிறுதுளிங்கிற பேரில் வந்து வனிதா மோகன் இருக்கிறவங்க ஏற்கனவே வந்து கோவையில் குளங்களெல்லாம் தூர் வாடுறோன்னு சொல்லி பண்ணாங்க. அவங்க தூர் வாடுறதுக்கு முன்னால் அந்த குளத்தினுடைய பரப்பளவு என்ன, தூர் வாரினதுக்கப்புறம் என்ன பரப்பளவுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது அந்த பேரில் அவங்க வந்து ஆற்று மணலெல்லாம் அள்ளி அள்ளி அவங்க பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. ரெண்டாவது, இந்த மக்கள் வந்து இந்த வழியை கேட்டு கிட்டத்தட்ட 3 நாளாக ஒரு வாரமாக இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு செய்தி வெளியே வராமல் இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா போலீஸை வச்சு அச்சுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வரங்குடிக்கு வந்தோன்னே டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த மக்களுக்கு இந்த பாதையை மீட்டு தராமல் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை வந்து சட்ட ரீதியாக நாங்கள் அணுகுவோம். இது உடனடியாக இந்த மக்களுக்கு பாதையை திறந்து விடலைன்னா இது மக்கள் தர போராட்டமாக மாறும். இப்போ உடனடியாக அண்ணன் வழக்கறிஞர் துரை இளங்கோவன் ஐயா நீலமேகம் அவங்கள அழைச்சிட்டு நாங்கள் போய் இப்போ ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் முதல் கட்டமாக.
மதுரை மேலூர் மலம்பட்டியைச் சேர்ந்த தலித் இளைஞர் ஐயனார் என்பவரை 5 பேர் கொண்ட கும்பல் படுகொலை செய்து ஆத்துக்கரைப்பட்டியில் உள்ள சாலையில் கண்ணமாயிலில் உடலை வீசிவிட்டு சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் தெரிந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி மேலூர் அரசு மருத்துவமனைக்கு உடல் கூராய்விற்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் தலித் இளைஞரை சாதி வெறியோடு படுகொலை செய்த ஆதிக்க சாதி வெறியர்களை கண்டித்தும் அவர்களை கைது செய்ய கோரியும் மதுரை கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் தலைமையில் பஞ்சமி நில மீட்பு இயக்க மாநில செயலாளர் மேலார் சசி, மண்டல துணை செயலாளர் ஐயாவு சந்திரமோகன், அகரன், வெள்ளத்தமிழர் சுப்புராம் உள்ளிட்ட மாவட்ட, நகர், பேரூர், முகாம் கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மேலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மதுரை மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் தலித்துகளை பார்க்கிற பார்வை சாதி அடையாளத்தோடு பார்க்கிற காரணத்தினால், இவர்கள் சாவை பற்றி பெரிதாக எண்ணாத காரணத்தினால் இன்றைக்கு மேலூர் பகுதியில் இரண்டாவது ஒரு சஸ்பெக்ட் சொல்ல மறைமுகமான கொலை நடந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் போராட்டத்தால் இது சாதிய படுகொலைதான். தம்பி ஐயனார் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு 5க்கும் மேற்பட்ட நபர்களால் கூடி அவர்களை அடித்தே கொண்டிருக்கிறார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அரசும் காவல்துறையும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஒரு மெத்தன போக்கை கடைபிடிப்பதை காட்டுகிறது. இவர்களை அடித்தால், இவர்களை கொலை செய்தால் கேட்க நாதி இல்லை என்கிற எண்ணத்தை இங்கே சுட்டிக்காட்டுவதாக நினைக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். இந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், படுகொலை என்று சொன்னால், அந்த படுகொலை வீதிக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் எந்த அளவிற்கும் போராடுவோம் என்பதை இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
தேர்தல் காலம் என்பதால் விடுதலை சிறுத்தைகள் நாமும் தேர்தல் களத்தில் நிற்கிற காரணத்தினால் இந்த போராட்டத்தை ஒரு விதமான போராட்டமாக, மிதமான போராட்டமாக அறிவிப்பு செய்து போராடி என்று இந்த தம்பியின் பூர்வ உடையில் அருகில் அமர்ந்திருக்கிறோம். தலைவர் அவர்கள் சொன்ன காரணத்தினால் தேர்தல் முடிந்த பிறகு நான் பொய்யாக சொல்லவில்லை, கிட்டத்தட்ட 5000 சிறுத்தைகளை ஒருங்கிணைத்து மேலூர் பகுதியில 5000 சிறுத்தைகளை ஒருங்கிணைத்து ஒரு நாளே மேலூர் பகுதி ஸ்தம்பித்து போகிற வகையில எந்த அரசும் கடைகளும் எந்த நிர்வாகம் இயங்க முடியாத அளவிற்கு இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மீண்டும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மீண்டும் நாம் கோரிக்கை வைக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் சாவை பார்த்து நீங்கள் சாதாரண நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு சாவும் இந்த சமூகத்திற்காக விதைக்கப்படுற விதையாக நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அந்த விதைகள் ஒரு காலத்தில் விருட்சமாக வருகிற காலத்தில் இங்கே ஒருவர் மீதமாக இருக்க மாட்டேன் என்பதை சொல்லி மீண்டும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தை நடத்துவோம் என்று சொல்லி.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய அமைப்பாளராக உள்ள பாக்யராஜ் மீது காவல்துறையினர் தொடர்ந்து பொய் வழக்குகளை போடுவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் வழக்குகளை ரத்து செய்ய கோரியும் முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன் தலைமையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இதில் மண்டல துணை செயலாளர் முருகதாஸ், மாவட்ட துணை செயலாளர் செல்வராஜ், தொண்டரணி மாவட்ட துணை செயலாளர் மோகன், விவசாய பாதுகாப்பு இயக்க மாவட்ட செயலாளர் பாலகுரு, மாநில செயலாளர் நாகப்பன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து, பகுதி செயலாளர் பாலகிருஷ்ணன், ஸ்டாலின், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் நடக்கின்ற இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் மீது காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் திட்டமிட்டு 110 வழக்குகள் பதிவு செய்து வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. தேர்தல் அமைதியாக நடைபெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் என்றைக்குமே நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குகிறோம். ஆனால் காவல்துறையினர், குறிப்பாக கும்பகோணத்தைச் சார்ந்த சாமிமலை காவல்துறை, கும்பகோணம் தாலுகா காவல்துறை ஆகிய காவல் நிலையத்தைச் சார்ந்த ஆய்வாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் என்று தெரிந்தும் கூட, அவர்கள் மீது குற்ற வழக்கு இல்லை என்றும் தெரிந்தும் கூட, அவர்களை 110 வழக்கு, சந்தேக வழக்கு ஆகிய வழக்குகளிலே கோட்டாட்சியர் முன்பு ஆஜர்படுத்த வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இது விடுதலை சிறுத்தைகளில் அவர்கள் மீது திட்டமிட்டு பொய் வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக கருதுகிறோம். ஆகவே காவல்துறையினரும் கோட்டாட்சியரும் இதனை உடனடியாக பரிசீலனை செய்து கும்பகோணத்தில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ் என்பவர் மீது இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதனை கண்டித்து அதனை உடனடியாக கைவிடக் கோரி கும்பகோணத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும், மாநில மாவட்ட நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கோட்டாட்சியருடைய PA அவர்களிடம் இன்றைக்கு புகார் மனு அளித்திருக்கிறோம். உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகள் மீது போடப்பட்டிருக்கிற அனைத்து 110 நடவடிக்கைகளும் கைவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் உடனடியாக 2 தினத்திற்குள் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த தயாராக இருக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்திற்கு இந்தியா கூட்டணியின் திண்டுக்கல் பாராளுமன்ற வேட்பாளர் சச்சிதானந்தம் வருகை தந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளை சந்தித்தார். தொடர்ந்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கும் தனக்கு பிரச்சாரம் செய்து ஆதரவு திரட்ட கோரிக்கை விடுத்தார். இதனையடுத்து வேட்பாளர் சச்சிதானந்தத்திற்கு மாவட்ட செயலாளர் thirumavalavan பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் மண்டல செயலாளர் ஜலால் முகமது, மாவட்ட பொருளாளர் திருமாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழண்ணன், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயசீலன், ஜீவானந்தம், தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் பூமிநாதன், துருவன் ராசு, தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் குமாரசாமி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை அபுல் கலாம் ஆசாத், ஆயக்குடி பேரூர் செயலாளர் இளமதி, பாலசமுத்திரம் பேரூர் செயலாளர் காட்டாந்துரை, நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர் மூர்த்தி, ஒன்றிய பொருளாளர்கள் மாயவன், மாநில பொறுப்பாளர் முத்தமிழ் வேந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.